Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் Emergency numbers தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் கிரிக்கெட். கரெக்டாக பதில் சொன்ன five second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். குழந்தைகள் பாதுகாப்பு அவசரகால உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆம்புலன்ஸ் அவசர உதவி எண் என்ன? விடை நூற்றி இரண்டு மற்றும் நூற்றி எட்டு. பெண்கள் பாதுகாப்பு அவசர உதவி எண்? விடை நூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. காவல்துறை அவசர உதவி எண் என்ன? விடை நூறு. தீயணைப்புத்துறை அவசர உதவி எண் என்ன? விடை நூற்றி ஒன்று. போக்குவரத்து காவலர் அவசர உதவி எண் என்ன? விடை நூற்றி மூன்று. மன அழுத்தம் மற்றும் தற்கொலை பாதுகாப்பு அவசர உதவி எண் என்ன? விடை நூற்றி நான்கு. தேசிய நெடுஞ்சாலைகளில் சாலை விபத்து குறித்த அவசர உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி முப்பத்தி மூன்று. இந்தியன் ரயில்வே அவசர உதவி எண்? விடை நூற்றி முப்பத்தி ஒன்பது. தேசிய போதைப்பொருள் குற்றங்கள் குறித்த புகாருக்கான உதவி எண்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. போதைப்பொருள் எதிர்ப்பு தமிழ்நாடு அவசர உதவி எண் பத்து ஐந்து எட்டு ஒன்று. மாவட்ட பேரிடர் கால அவசர உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி எழுபத்தி ஏழு. நிலநடுக்க அவசர உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. கடலோர பாதுகாப்பு அவசர உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. முதியோர்களுக்கான உதவி எண் என்ன? விடை பதினான்கு ஐந்து ஆறு ஏழு அல்லது பனிரெண்டு ஐந்து மூன்று. பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் கல்வி உதவி எண் என்ன?
விடை பதினான்கு நான்கு ஒன்று ஏழு. எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ரயில்வே பாதுகாப்பு படை உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி இரண்டு. ரயில்வே காவல்துறை அவசர உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு. விவசாயி அவசர உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இரத்த வங்கி தகவல் சேவை அவசர உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. கண் வங்கி உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. சைபர் குற்றங்கள் தடுப்புக்கான அவசர உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நியாய விலை அட்டை உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. தேசிய பேரிடர் மேலாண்மை உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. சுற்றுலா பயணிகளுக்கான உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று. மின்சாரம் அவசரகால உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. ஆதார் அட்டை உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியா முழுவதும் அனைத்து அவசர சேவைகளுக்கான ஒரே உதவி எண்? விடை நூற்றி பனிரெண்டு. தமிழ்நாடு மழை மற்றும் வெள்ள உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி எழுபது. இந்திய தேர்தல் குறித்த புகார்கள் உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எல்பிஜி கசிவு அவசரகால உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. தமிழ்நாடு முதல்வர் உதவி மைய எண் என்ன? விடை ஆயிரத்தி நூறு.
தமிழ்நாடு ஊழல் எதிர்ப்பிற்கான உதவி எண் என்ன? விடை ஆயிரத்தி அறுபத்தி நான்கு. தமிழ்நாடு விழிப்பு பணி அழைப்பு எண் என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. நண்பர்களுக்கான கேள்வி, குழந்தைகளுக்கான அவசரகால உதவி எண் என்ன? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.